Hi friends, welcome to Positive Vibe Seetha. இன்றைக்கி நம்ம கத்தரிக்காய் தொக்கு சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல தாளிக்கிறதுக்காக கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதை எடுத்துக்கிறோம். இப்போது தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இது அப்புறம் கொஞ்சம் எண்ணெய், இதை எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இதெல்லாம் வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிளகு, ஜீரகம், தனியா, சோம்பு வேணாங்கிறவங்க வேண்டாம், எடுத்துக்க வேண்டாம். இதெல்லாம் வந்து அரைச்சிக்கலாம். அதான் பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பூண்டு பிடிச்சவங்க பூண்டு போட்டுக்கலாம், பூண்டு பிடிக்காதவங்க விட்டுடலாம். நம்ம எடுத்துக்கிறோம். பூண்டை வந்து பேஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போட்டுக்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் இந்த மாதிரி நறுக்கி இந்த மாதிரி வச்சுக்கிறோம். வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறோம். தக்காளியும் இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டுருக்கோம். இப்போது ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றின்ட்டோம், தேவையான அளவு ஊற்றின்ட்டோம். எண்ணெய் ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். கடுகு, ஜீரகம் எல்லாத்தையும் ஒன்றா போடுறோம். அப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுருக்கோம். பண்ண முடியும். செவந்ததுக்கப்புறம் இதில் வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கிறோம். நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த நல்லா பாலிஷாக அதுவாக வரும். இப்போ கொஞ்சம் கிளாஸியாக வந்துடுத்து. இப்போது பூண்டும் தக்காளியும் போட்டுக்கலாம். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது தனியா பொடி போட்டுக்கிறோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுக்கிறோம். காரப்பொடி நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போடுவோம். நான் எனக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்துக்கணும். இப்போது நல்லா வதங்கி எடுத்து கத்திரிக்காயை சேர்த்துட்டுருவோம். அதில் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு போடணும். ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் கொஞ்சம் இது பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, தண்ணியெல்லாம் வடிச்சுட்டு நல்லா கருத்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கத்திரிக்காய் வெட்டினோடனே தண்ணியில் போட்டு வச்சுப்போம். ஸோ அது தண்ணி கலக்க வேணாங்கிறதுக்காக தண்ணியிலேருந்து வடிச்சுட்டு கத்திரிக்காயை மட்டும் இதில் போடணும். நறுக்கின கத்திரிக்காயை போடணும். தேவையான உப்பு நான் எடுத்துன்னு இருக்கேன், அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நமக்கு தேவையான உப்பு போடலாம். இப்போ நல்லா வதங்கட்டும், பார்ப்போம். இப்போது மிளகு, ஜீரகம், தனியா பொடி, சோம்பு பொடி எல்லாத்தையும் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது போட்டு ஒரு 2 மினிட்ஸில் நல்லா வதங்கினதை பார்த்துட்டு நம்ம இறக்கிடலாம். இறக்கிறதுக்கு முன்னால் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு நம்ம இறக்கிடலாம். பாருங்கள், எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு தனியாக வந்திருக்கு. எவ்வளோ எண்ணெய் வேணுங்கிறத எண்ணெய் கம்மியாக ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இறக்கிடலாம். கத்திரிக்காய் தொக்கு சாதம் ரெடி. இதை சாதத்தில் நம்ம மிக்ஸ் பண்ணி கலந்து சாப்பிட வேண்டியதுதான். இப்போது கத்திரிக்காய் தொக்கு சாதம் ரெடி பண்ணிட்டோம். நல்லா சூப்பராக சுட சுட வந்திருக்கு. இதுக்கு சிப்ஸு, ஆனியன் ரைத்தா இல்லை வடாம் ஏதாவது தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். Thank you friends.